கேட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்த சட்டமன்ற உறுப்பினரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு அந்த வீட்டில் இருந்த நகை பணத்தை அள்ளி சென்று விட்டார்கள் கொள்ளையர்கள். நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. 10/1/2005 காலை விடியலின் போது தமிழக காவல்துறையின் தலைமையிடத்தில் ஒரே பரபரப்பு. அந்த பரபரப்பிற்கு காரணம் என்னவென்றால், 9/1/2005, அதாவது அந்த முந்தைய இரவு 2:45 மணிக்கு 6 பேர் கொண்ட ஒரு கும்பல் பெரியபாளையம் காவல் நிலைய சரகத்தில் உள்ள தானாக்குளம் அருகே இருந்த முன்னாள் மந்திரியும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்சன் வீட்டின் கிரில் கேட் பூட்டை இரும்பு கம்பியால் உடைத்து அதனை அடுத்திருந்த மரக்கதவினை கடப்பாறையால் பிளந்து உள்ளே சென்று அவர்களை தடுத்த சட்டமன்ற உறுப்பினரின் மகனை கண்மூடித்தனமாக தாக்கி கயிற்றால் கட்டி போட்டு சத்தம் கேட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்த சட்டமன்ற உறுப்பினரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு அந்த வீட்டில் இருந்த நகை பணத்தை அள்ளி சென்று விட்டார்கள் கொள்ளையர்கள். இதுதான் பரபரப்பிற்கு காரணம். அன்றைய முதல்வர் வரை அன்று இதுதான் பேச்சு பொருள். வடக்கு மண்டல ஐஜியாக இருந்த ஜாங்கிட் IPS அவர்கள் ஒரு தனிப்படையை அமைத்தார். பொதுவாக இவர் போன்ற உயர் அதிகாரிகள் தனிப்படையை அமைத்து அவர்களுடைய செயல்பாட்டை மேற்பார்வையிடுவார்கள். ஆனால் ஐஜி அந்த தனிப்படையில் தன்னையும் ஒரு அங்கமாக, ஒரு உறுப்பினராக இணைத்து அதனை வழிநடத்த தலைமை தாங்கினார். தனிப்படை தன்னுடைய பணியை துவக்குவதற்கு முன்பு இந்த கொள்ளை சம்பவம் போன்று தமிழகத்தில் வேறு எங்காவது நடந்திருக்கிறதா என்று பார்த்தபோது அதிர்ச்சி தகவலே எட்டியது. 7/6/1995 அன்று வாலாஜாபேட்டையில் மோகன்குமார் என்கிற வெட்டினரி டாக்டர் வீட்டிற்குள் புகுந்து அவரை கொலை செய்துவிட்டு 6 பேருக்கு கொடுங்காயம் ஏற்படுத்திவிட்டு கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். 96இல் அதே வாலாஜாபேட்டையில் சங்கர் என்பவர் வீட்டில் கொள்ளை. அதனை அடுத்து 5 ஆண்டுகள் எந்த சம்பவமும் இல்லை.
2001ஆம் ஆண்டு மீண்டும் அவர்களுடைய கைவரிசை சேலம், தர்மபுரி, அவிநாசி ஆகிய 3 இடங்களில் 4 சம்பவங்கள். 2002இல் இந்த 4 சம்பவங்கள் 8 சம்பவங்களாக உயர்ந்தது. அதே அவிநாசி, காங்கேயம், ஆத்தூர், பர்கூர், காரிமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய இடங்களில் 8 சம்பவங்கள். இதில் சேலத்தில் நடந்த சம்பவத்தில் அன்றைய காங்கிரஸ் பிரமுகர் தாளமுத்து நடராஜன் வீட்டிற்குள் புகுந்து அவரையும் அவருடைய வாட்ச்மேனையும் கொலை செய்துவிட்டு கொள்ளையடிக்கின்ற போது அவரிடமிருந்த துப்பாக்கியையும் பிஸ்டலையும் எடுத்து சென்று விட்டார்கள். 2003இல் மீண்டும் சோழவரம், நாட்றம்பள்ளி, வாலாஜாபேட்டை ஆகிய இடங்களில் தங்களுடைய கைவரிசையை காட்டியுள்ளார்கள். 2004ஆம் ஆண்டு திருவேற்காடு, வெள்ளவேடு, திருவலம், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய இடங்களில் கொள்ளை சம்பவங்கள். திருவேற்காடில் நடந்த சம்பவத்தில் திமுக பிரமுகர் கஜேந்திரன் வீட்டில் கொள்ளை. ஆக 24 சம்பவங்கள் ஒட்டுமொத்தமாக. இந்த 24 சம்பவங்களில் 13 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். 63 பேர் கொடுங்காயம், கண் பார்வையை இழந்தவர்கள் பலர், சில உறுப்புகளின் இயக்கத்தை இழந்தவர்கள் பலர். ஒட்டுமொத்தமாக 2 கோடி ரூபாய் கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள், நகையும் பணத்தையும். இந்த வழக்கு கோப்புகளை, சம்பவ இடங்களை, சாட்சிகளை விசாரணை செய்ததில் தனிப்படைக்கு என்ன தெரிந்தது என்றால், அனைத்து சம்பவங்களும் கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை வரும் நெடுஞ்சாலை, சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வீடுகளில்தான் நடந்துள்ளது. இந்த சம்பவங்களில் சில இடங்களில் கிடைத்த கைரேகைகள் தமிழ்நாட்டு குற்றவாளிகளோடு ஒத்துப்போகவில்லை. ஒரு சம்பவ இடத்தில் கிடைத்த ஒரு செருப்பு வட இந்தியர்கள் பயன்படுத்துவது, ஒரு இடத்தில் கிடைத்த துப்பாக்கி பிரயோகம் செய்த பின்பு கிடைத்த குண்டு அது நாட்டு துப்பாக்கியில் பயன்படுத்தக்கூடியது, வட இந்தியாவில் பயன்படுத்தக்கூடியது. அவர்கள் இடையே ஒன்றிரண்டு வார்த்தைகள் ஹிந்தி வார்த்தைகள். ஆக மொத்தத்தில் தனிப்படையினுடைய முதல் கட்ட விசாரணை முடிவடைந்ததில் இந்த குற்றவாளிகள் தமிழகத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்ற உறுதியோடு அவர்களை தேடி தனிப்படை கிளம்பியது. அந்த தனிப்படையில் 4 DSP, 10 இன்ஸ்பெக்டர்கள், 10 சப் இன்ஸ்பெக்டர்கள், 30 காவலர்கள் முதற்கொண்டு தலைமை காவலர்கள் வரை உள்ளவர்கள். ஆக தனிப்படை தன்னுடைய வேலையை தனிப்படை தமிழகத்திலிருந்து கிளம்பிய பொழுது ஐஜி ஜாங்கிட் அவர்கள் ஒரு டிஎஸ்பி தலைமையினுடைய தனிப்படையை கர்நாடகத்திற்கும், ஒரு டிஎஸ்பியினுடைய தனிப்படையை ஆந்திராவிற்கும் இந்த வழக்கு சம்பந்தமாக தகவல்களை சேகரிக்க அனுப்பிவிட்டு மற்ற படையினரோடு வட இந்தியாவிற்கு கிளம்பினார். கர்நாடகத்திற்கும் ஆந்திராவிற்கு சென்ற டிஎஸ்பிகள் இந்த வழக்கு சம்பந்தமாக உபயோகமான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்கிற நிலையில் ஒருவர் மகாராஷ்டிராவிற்கும் ஒருவர் மத்திய பிரதேசத்திற்கும் சென்றடைந்தார்கள். வட இந்தியாவில் ஹரியானா, பஞ்சாப், பீகார், ராஜஸ்தான் மாநிலங்கள் உள்ள அதிகாரிகளை சந்தித்து ஜாங்கிட் அவர்கள் பேசி அடுத்து ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி விவாதித்த போது இந்தியாவிலேயே இவ்வளவு கொடூரமாக ஈவு இரக்கமின்றி கொலை செய்துவிட்டு கொள்ளையடிக்கிற கும்பல்கள் 5 பேர் என்று இரண்டாவது கட்ட 5 கூட்டங்கள் இருக்கின்றன என்று இரண்டாவது கட்ட விசாரணை முடியில் தெரிய வந்தது. அந்த 5 கொள்ளை கூட்டத்தினுடைய பெயர்கள் பர்தீஸ், பவேரியா, ஷேக் பங்களா, சான்சிஸ், சாப்ராஸ், கஞ்சரா என்ற 5 குழுக்கள் என்று தெரிந்தது. மீண்டும் அந்த 5 குழுக்களினுடைய செயல்பாடுகளை தனித்தனியாக ஆராய்ந்த போது அதில் பர்தீஸும் பவேரியாவுமே தமிழகத்திற்கு வந்திருக்க வாய்ப்புண்டு என்று அடுத்த விசாரணையில் தெரிந்தது. அதனை அடுத்து அந்த 2 குழுக்களினுடைய சம்பவப்பட்ட வழக்கு கோப்புகளையும் அதனை விசாரணை செய்த அதிகாரிகளையும் சந்தித்து ஒரு இறுதியான முடிவுக்கு வந்தபோது பர்தீஸ் என்ற குழு தமிழகத்திற்கு வர வாய்ப்பில்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள். ஏனென்றால் அந்த கூட்டம் கொள்ளையடிக்கின்ற போது கொலை செய்வதோடு மட்டுமல்ல, பாலியல் பலாத்காரம் செய்வதுண்டு என்றும் தெரிந்தது. ஆனால் தமிழகத்தில் நடந்த 24 சம்பவங்களில் ஒரு சம்பவத்தில் உள்ள கூட பாலியல் வன்கொடுமை இல்லை என்கிற நிலையில் பவேரியா கூட்டம்தான் கொள்ளையடித்துள்ளது என்ற முடிவுக்கு வந்து சேர்ந்தார்கள். இதற்குள்ளாக 15 நாட்களாகிவிட்டது. தமிழகத்தில் செய்த ஒரு கொள்ளை கூட்டத்தினர் இந்தியாவில் யார் என்பதனை கண்டுபிடித்து ஒரு முடிவுக்கு வந்து அவர்களை தேட வேண்டிய ஒரு நிலை. அந்த பவேரியா கும்பல் 4 மாநிலங்களில் தங்களுடைய கைவரிசையை காட்டக்கூடியவர்கள். பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம். 4 டிஎஸ்பிகளும் 4 மாநிலத்திற்கு அனுப்பப்பட்டார்கள்.
ராஜஸ்தானுக்கு ஜெயக்குமார் தலைமையில் தனிப்படை, பஞ்சாபிற்கு சுதாகர் டிஎஸ்பி தலைமையில் தனிப்படை, ஹரியானாவிற்கு விஜயகுமார் தலைமையில் தனிப்படை, உத்தரப்பிரதேசத்திற்கு அருள் அரசு டிஎஸ்பி தலைமையில் தனிப்படை புறப்பட்டு சென்றது. ஐஜி இந்த 4 படைகளையும் தினமும் ஒருவரோடு சென்று அவர்களை வழி நடத்தினார். சில நாட்கள்ல 4 மாநிலங்களுக்கும் அவர் ஒரு 500 கிலோமீட்டர் சென்று அவர்களை சந்திக்க வேண்டிய நிலைமை. நம்முடைய தனிப்படைக்கு உள்ள பின்னடைவு என்னன்னா மொழி பிரச்சனை. அடுத்து அந்த மொழி பிரச்சனையினால ஈஸியா இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஆள்களை சேகரிக்க முடியல. ஐஜி ஒவ்வொரு டீம் இருக்க இடத்துக்கும் போய் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ஆளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்கள நட்பு ஆக்கி இந்த டீமோட இணைத்தார். அது மட்டுமல்ல, லோக்கல் போலீஸினுடைய ஒரு ஆதரவு அவ்வளவாக அங்கே கிடைக்காத நிலையில் ஐஜி தான் பயிற்சி எடுத்த போது தன்னோடு பயிற்சி பெற்ற ஐஜிகள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கவே அவர்களை தொடர்பு கொண்டு கீழ்மட்ட லெவலில் காவல் நிலையங்களில் ஒத்துழைப்பு நல்க ஏற்பாடு செய்தார். இன்னொரு பெரிய பின்னடைவு என்னவென்றால், நம்முடைய மாநிலத்தை போன்று அங்கே குற்றவாளிகளுடைய கைரேகைகள் சேர்த்து வைக்கப்படவில்லை. அப்பொழுதுதான் அது போன்ற கூடங்கள், கைரேகை கூடங்கள் ஆரம்ப நிலையில் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். இருந்தாலும் ஐஜி அங்கிருந்த கீழ்மட்ட லெவலில் உள்ள அதிகாரிகளை தொடர்பு கொண்ட போது ஒரு அருமையான தகவல் கிடைத்தது. குற்றவாளிகளை ஜெயிலில் அடைக்கின்ற போது ஜெயில் கூடத்தின் ரிசப்ஷனில் ஒரு ஆவணத்தில் அந்த குற்றவாளியினுடைய கட்டை விரல் கைரேகையை பதிவு செய்வார்கள் என்ற தகவல். இந்த தகவல் தான் அவர்களுக்கு முதல் கட்ட வெற்றி என்றே சொல்ல வேண்டும். 4 டிஎஸ்பியும் 4 மாநிலத்தில் உள்ள ஜெயில்களுக்கு போக ஆரம்பிச்சாங்க. 10 ஆண்டுகள் பரன்ல போட்டிருந்த ரெக்கார்டு அது அழிக்கப்பட வேண்டும், எரிக்கப்பட வேண்டும் நிலையில் இருந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்தாங்க. அவ்வளவு ரிஜிஸ்டர். இதுல நம்ம ஊர்ல சம்பவ இடத்துல கிடைச்ச கைரேகையும் அந்த ரிஜிஸ்டர்ல உள்ள கைரேகையும் ஒத்து போகுதான்னு பார்க்கணும். போலீஸால அதை பார்க்க முடியாது. நம்முடைய ஒவ்வொரு டீமில் உள்ள தமிழகத்தை சேர்ந்த கைரேகை நிபுணர் ஒவ்வொரு பேர் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அவங்க அந்த ஒரு ஆள் மட்டும் அந்த ரேகையை, கையில் இருக்க ரேகையும் அங்க ரிஜிஸ்டர்ல இருக்க ரேகையும் ஒத்து பார்க்கணும். இவ்வளவு ஒரு கஷ்டமான பணி என்று எண்ணி பாருங்கள்.
அவங்க நம்முடைய தமிழக போலீசினுடைய அந்த முயற்சியையும் அவங்க செய்கிற செயல்பாட்டையும் பார்த்து அங்கிருந்து அதிகாரிகள்லாம் அசந்து போயிட்டா. இப்படி வேலை செய்கிறாங்களே அப்படின்னு அசந்து போயிட்டாங்க. ஐஜி ஜாங்கிட்ட வந்து ஒரு கிராமத்தில் ஒரு இன்ஃபார்மரை போய் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற டவுனில் வந்து எஸ்டிடி போட்டு ஒவ்வொரு டீமு கூடயும் பேசுகிறாரு. அன்னைக்கு என்ன செஞ்சீங்க, என்ன தகவல் கிடைச்சிது, ஃபர்தராக என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே வராரு. கடைசியாக உத்தரப்பிரதேசத்தில் இருந்த டிஎஸ்பி அருள் அரசோடு பேசும்போது அருள் அரசு சொல்றாரு, சார் இங்க ஆக்ரா ஜெயிலில் நம்ம கைரேகை ஒரு குற்றவாளியுடைய கைரேகைக்கு ஒத்து போயிடுச்சு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜெயிலில் அடைக்கப்பட்ட அசோக் என்ற லட்சுமண் பவேரியா அவனுடைய கைரேகை நம்ம சம்பவ இடத்துல கிடைச்ச கைரேகையோட ஒத்து போகுது சார் அப்படின்னு அவர் சொன்ன உடனே ஐஜி அப்படியே துள்ளிய குதிச்சிட்டார். இந்த தகவல் எல்லா தனிப்படைக்கும் சொன்ன உடனே அவங்கவுங்க தங்களுக்குள்ள ஸ்வீட்டு கொடுத்து சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. இமீடியட்டா அன்னைக்கு இரவே எல்லா டீமும் ஒன்று சேர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் பரத்பூர் அப்படிங்கிற இடத்துல தனி மீட்டிங், லோக்கல் ஐஜி இருக்கிறாரு. நைட்டு 2 மணிக்கு மீட்டிங். குளிர், பயங்கரமான குளிர். ரூப்வாஸ் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல தான் அந்த அசோக் என்ற லட்சுமண் பவேரியா இருக்கான். 1/2/2005 அந்த கைரேகை ஒத்து போகுது. 25 நாள் கழிச்சு 26ஆம் தேதி அசோக் என்ற லட்சுமண் பவேரியாவை நம்ம டீம் ஃபர்ஸ்ட் விக்கெட் தூக்குதுங்க. அவனை பிடிச்ச உடனே இந்த கொள்ளை கூட்டத்துக்கு லீகல் அட்வைசர், கோர்ட்டு வேலைகள்லாம் செய்யக்கூடிய தரம்பீர், அவனையும் கைது பண்றாங்க. லட்சுமண் பவேரியாவை விசாரணை பண்ணதுல இந்த கொள்ளை கூட்டத்துக்கு தலைவன் ஓம் என்ற ஓம் பிரகாஷ் என்ற பல்வீர் என்ற ஓம் வீர் என்ற கஞ்சா, அவன் தான் இதுக்கு தலைவன். அவனுடைய தம்பி ஜெகதீஷ் பவேரியா, அவனுடைய அக்கா சந்தூஸ் என்ற சந்தூசி, அவனுடைய மனைவி பீனா தேவி, அவனுடைய தங்கச்சி அங்கூரி, இவங்கெல்லாம் அந்த கொள்ளையில ஆக்டிவ் பார்ட்னர்ஸ். இவனுடைய அசோசியேட் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட லட்சுமண், தரம்பீர், போரா பவேரியா, ஜிஜேந்திரா, ரவி சிங், ராஜேந்திர சிங், ராகேஷ் என்ற கூடு, பலுவா, பப்ளு, ஜலந்தர் இப்படிங்கிற ஆள்கள்னு லட்சுமன் தகவல்ல தெரியுது. அவனை விசாரிச்சப்போ ஒவ்வொருத்தரையும் பிடிக்க தனிப்படைகள், ஒவ்வொருவரையும் பிடிபடும் போது பெரிய சாதனை. அந்தந்த மாநிலங்களில் கைது செய்யப்படும் போது அது விவரிக்கவே முடியாத நிலை. இந்த தலைவன் ஓமரை பிடிக்கும்போது நம்ம இங்கிருந்து போன சப் இன்ஸ்பெக்டரில் ஒருத்தர் ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருக்காரு. அவரோட இன்ஃபார்மெண்ட்டும் குடியிருக்காரு. அந்த வீட்டுக்கு எதிரில் உள்ள வீட்டுக்கு தான் ஓம் பவேரியா வரப்போகிறான் அப்படின்னு ஒரு தகவல். சப் இன்ஸ்பெக்டர் குட்கா வியாபாரி. இங்கு இன்னைக்கு தடை செய்யப்பட்ட குட்காவை அன்னைக்கு அங்கே வியாபாரம் பண்ணியிருக்காரு நம்ம சப் இன்ஸ்பெக்டர். அப்படி ஒரு மாறு வேடத்தில் ஓம் பவேரியா வரும்போது தனிப்படைகள் அங்கே கைது பண்ணுறாங்க. ஓமா பவேரியாவை விசாரித்து பண்ணதில் என்ன தெரிஞ்சதுன்னா, அவன் என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு 2 தம்பி இந்த கூட்டத்தில் இருக்கிறான், 3 மனைவிகள், 10 பிள்ளைகள். இவங்ககிட்ட 4 லாரி இருக்கு, வேற வேற உறவினர்கள் பேரில் இருக்கு. ஏன்னா நாளைக்கு லீகலாக மாட்டிடக்கூடாதுங்கிறதுனால. வட இந்தியாவில் ரெப்யூட்டட் கம்பெனியில் பார்சலை ஏற்றிக்கிட்டு தமிழகத்துக்கு வர வேண்டியது, இங்கே பார்சலை இறக்க வேண்டியது, இறக்குற நேரத்தில் எந்த வீட்டை கொள்ளையடிக்கலாம்னு லொக்கேட் பண்ண வேண்டியது, போகிற நேரத்தில் வீட்டிலேருந்து 200 அல்லது 100 மீட்டர் தூரத்தில் வண்டியை நிறுத்திட்டு நைட்டில் கொள்ளையடிச்சிட்டு நடந்தே போய் அந்த வண்டியில் ஏறி விட வேண்டியது. இந்த லாரியில் ரகசிய சேம்பர்கள் உண்டு. அதில் தான் அந்த ஆயுதங்கள், அந்த கொள்ளையடிக்கிற நகைகள், பணங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற தகவல் ஓம் பவேரியட்டேருந்து தெரிஞ்சுது. அந்த 4 லாரியையும் தனிப்படை சீஸ் பண்ணாங்க. இந்த 4 லாரியினுடைய நம்பர்களும் இங்கே பார்சல் ஆபீஸ்லேயும் சம்பவம் நடந்த நாளில் முன்னும் பின்னும் இங்கே இருக்கிற செக் போஸ்ட்லேயும் என்ட்ரி ஆயிருக்கு. இவங்க சம்பவ இடத்துல திருடின செல்போனு அவங்ககிட்ட இருந்து ரெக்கவரி ஆயிடுச்சு. சில இடங்கள்ல வித்திருந்தாங்க, அதையும் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. இந்த சம்பவம் அன்று இவங்க இந்த இடத்துல தான் இருந்தாங்கன்னு அவங்களுடைய கால் டீட்டெயில், அவங்களுடைய டவர் லொக்கேஷன் காட்டி கொடுத்தது. இந்த கைது செய்யப்பட்ட 13 பேருடைய கைரேகை பல சம்பவ இடங்கள்ல கிடைச்ச கைரேகையோட ஒத்து போச்சு.
அவங்க கொள்ளையடித்த நகைகள் மீட்கப்பட்டன. இதில் 13 பேரை கைது செய்ய தனிப்படை 2 பேரை கைது செய்கின்ற போது ஏற்பட்ட எதிர்ப்பின் காரணமாக, தாக்குதல் காரணமாக தலைவனுடைய தம்பி போரா பவேரியாவையும் ஜிஜேந்தர் என்பவரையும் தனிப்படை என்கவுண்டரில் சுட்டு தள்ளிட்டாங்க. தன்னுடைய தனிப்படை வேலையை முடித்து அத்தோடு வேலை முடிஞ்சதுன்னு தமிழகம் திரும்பின நிலையில இத்தோட விட்டால் இவங்க பெயிலில் போயிடுவாங்க, அப்புறம் இவங்க மீண்டும் கைவரிசையை காட்டுவதற்கு வாய்ப்புண்டு என்கிற நிலையில் எல்லா அன்சால்வ்டு 24 முடிவு பெறாத கேஸெல்லாம் தூசி தட்டி எடுத்தாங்க. இதில் முதல் வழக்கு வாலாஜாபேட்டையில் டாக்டர் மோகன்குமார் வீட்டில் நடந்த சம்பவம். 95ல் நடக்குது, 98ல் கண்டுபிடிக்க முடியாது, அன்டிடெக்டட் அன்சால்வ்டு கேஸாக கோப்பை மூடி வச்சிடறாங்க. 2005ல் அந்த கேஸ் ரீஓப்பன் பண்ணுறாங்க. அந்த கேஸில் சாட்சிகளை ஏற்றி வாலாஜாபேட்டை ஃபாஸ்ட்ராக் கோர்ட்டில் இந்த கொள்ளைக்கூட்டத்தினுடைய தலைவன் ஓம் பிரகாஷுக்கும் முதல்ல கைது செய்த அசோக் என்ற லட்சுமண் பவேரியாவுக்கும் மரண தண்டனை வழங்குகிறது. அது மட்டுமல்ல, பல பிரிவுகளில் ஆயுள் தண்டனை வழங்குகிறது. கைது செய்யப்பட்ட பல பேர் பல வழக்குகளில் ஆயுள் தண்டனை பெறுகிறார்கள். இந்த 2005 முதல் இன்றைக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல் நெடுஞ்சாலையை ஒட்டி வசிப்பவர்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு காரணம் இன்றைக்கு பவேரியா கும்பலை சார்ந்த அத்துணை பேர்களும் சிறைச்சாலையில் இருப்பதுதான். அதற்கு காரணமான தனிப்படையின் பல மாதங்கள் வீட்டை துறந்து சரியான உணவு இல்லாமல் சில நேரங்களில் தர்ம சத்திரத்தில் தங்கி, சில நேரங்களில் வனாந்தரத்தில் தங்கி எப்படியாவது இவர்களை பிடித்து விட வேண்டும், இந்த கொள்ளை மீண்டும் நடைபெறாமல் தடுத்து விட வேண்டும் என்ற கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் மிகுந்த அந்த தனிப்படையினுடைய சாதனை தான். ஆகவே அந்த தனிப்படையில் உள்ள காவலர் முதற்கொண்டு ஐஜி வரை, அந்த கைரேகை நிபுணர்கள் வரை நம்முடைய தலைதாழ்த்திய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இதில் குறிப்பிடத்தகுந்த தனஞ்செழியன் என்ற கைரேகை நிபுணர் ஆக்ரா சிறைச்சாலையில் அந்த கைரேகையை ஒப்பிட்டு பார்த்து விடை சொன்னாரே, அவருக்கு ஒரு தனிப்பட்ட பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த நேரத்தில் நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த தனிப்படை பிரச்சனையில் அனைவருக்கும் மொழி பிரச்சனை. இன்றைக்கு தமிழகத்தினுடைய டிஜிபிக்கு ஹிந்தி தெரியும், அவர் மட்டும் பேசினால் போதாது. கீழ்மட்டத்தில் இருக்கிற காவலர் முதற்கொண்டு டிஜிபி வரையும் ஹிந்தி பேசினால்தான் இன்றைக்கு தமிழக காவல்துறை சிறப்பாக பணியாற்றிட முடியும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. பல துறைகளும் உலக அளவில் விரிந்து வருகிறது, காவல்துறையும் விரிந்தாக வேண்டும். அந்த வகையில் டிஜிபி தமிழக முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்து இனி பயிற்சி காலத்தில் குறைந்தபட்சம் காவல்துறையினர் இந்தி பேசுகிற அளவிற்கு பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒன்றினை தெரிவித்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு, இந்த புலன் விசாரணை உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற தொடர்களை மீண்டும் கேட்பதற்கு என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy TPSஐ தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.